ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்க எப்போ பார்த்துட்டு இருந்த இந்த ஒரு காட்சியானது ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது எடுக்கப்பட்ட ரொம்பவே அற்புதமான அல்லது அபூர்வமான காட்சி அப்படின்னு எப்படி வேணாலும் இதை மிகைப்படுத்தி சொல்லலாங்க. சிவபெருமானுக்கே உரிய மிகவும் பழமையான திருத்தலமாக காணப்படக்கூடிய உத்திரகோச மங்கையில அபிஷேகத்தின் பொழுது சிவபெருமான் நீல நிறமாக காட்சி கொடுத்திருக்காரு. அந்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சியை தாங்க நீங்க இப்ப பார்த்துட்டு இருந்தீங்க. சொல்லப்போனா இந்த ஒரு காட்சியானது நமக்கு மிகப்பெரிய பிரமிப்பை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். சிவபெருமானுடைய மகிமை அல்லது நடராஜருடைய மகிமை என்று தாங்க இதை எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. உலகில் இருக்கக்கூடிய ரொம்பவே பழமையான சிவன் கோவிலாக உத்திரகோச மங்கையானது காணப்படுது. மேலும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மரகதலிங்கம் சிலை ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆலயத்திற்கு சென்றாலே ஒரு விதமான மெய் சிலிர்ப்பை நம்மளால கண்டிப்பா அடைய முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது சென்று வரக்கூடிய அற்புதமான சிவ திருத்தலமாக இந்த உத்திரகோசமங்கை காணப்படுதுங்க. அந்த ஆலயத்துல ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது நடைபெற்ற பல்வேறு சிறப்பான விஷயங்களை பற்றியும் அங்கு நடந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு அதிசய நிகழ்வை பற்றியும் தாங்க இந்த பதிவுல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
மிகவுமே பழமையான சிவ திருத்தலங்கள்ல ஒன்றாக உத்திரகோசை மங்கை தாங்க காணப்படுது. அதாவது ஆண்டவனுடைய அடிமுடி எப்படி நம்மளால அறிய முடியாதோ அப்படிதான் இந்த கோவிலுடைய பெருமைகளையும் சிறப்புகளையும் சொல்றாங்க. திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, அண்ணாமலையாரை நினைத்தாலே முக்தி என்று சொல்லுவாங்க. அது போலதாங்க இந்த உத்தரகோச மண்ணை மிதித்தாலே நமக்கு முக்தி கிடைக்கும். மேலும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்துல இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் மட்டுமே இங்கு கிரகங்களாக வைத்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்க்கும் போதே நம்ம தெரிந்துக்கலாம் இந்த ஆலயம் எவ்வளவு பழமையானது என்பதை. சிவபெருமான் பார்வதி தேவிக்கு வேத மங்களங்களின் ரகசியங்களை எல்லாம் உபதேசம் செய்த இடமாக இந்த இடத்தை தாங்க சொல்றாங்க. மேலும் இங்கு அமைந்திருக்கக்கூடிய மங்களநாதர் சுவாமி சுயம்புவாக இழந்த மரத்தடியில தோன்றியவர் என்பது ரொம்ப ரொம்ப குறிப்பிடத்தக்கது.
அதாவது நம்ம நிறைய ஆலயங்களுக்கு வந்து சென்றிருப்போம். ஒவ்வொரு ஆலயத்திலுமே ஒவ்வொரு விஷயங்கள் ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்று காணப்படும். அது போலதாங்க இந்த ஆருத்ரா தரிசனத்தினுடைய சிறப்பான இடமாக பார்க்கப்படக்கூடியது இந்த உத்திரகோசமங்கை, அடுத்ததாக சிதம்பரமும் தாங்க. இந்த இரண்டு இடங்கள்லையுமே சிவபெருமான் நடராஜர் ரூபத்துல வந்து நமக்கு காட்சி கொடுக்கிறாரு. இப்படி சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ஒரு ஆலயமானது ராமநாதபுரம் மாவட்டத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கே பெருமை சேர்க்கக்கூடிய விதமாக இந்த உத்திரகோசமங்கையானது காணப்படுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. மேலும் இந்த ஆலயத்துல ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது மரகதலிங்கத்திற்கு செய்யப்படக்கூடிய சந்தன காப்பானது கலைக்கப்பட்டு பால், பன்னீர், திருமஞ்சன பொடி, தேன், இளநீர் உள்ளிட்ட 32 விதமான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் வந்து செய்வாங்க. உடனே இரவு 11 மணிக்கு அபிஷேகங்கள் எல்லாமே நடைபெற்று பிறகு சூரிய உதய நேரத்தில் நடராஜர் சிலைக்கு மீண்டும் வந்து சந்தன காப்பு வந்து செய்திடுவாங்க. அதனால ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது நீங்க சென்றீங்க அப்படின்னா சந்தன காப்பு கலைக்கப்பட்ட கோலத்துல நீங்க பார்க்கவே முடியாது. அதனால சந்தன காப்பு கலைக்கப்பட்டு இருக்கக்கூடிய கோலத்துல நீங்க நடராஜ பெருமான வழிபாடு செய்யணும் அப்படின்னா ஆருத்ரா தரிசனத்திற்கு முந்தைய நாள் தாங்க நீங்க போகணும். இதை எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்காம நிறைய பேர் ஆருத்ரா தரிசனம் அப்படின்றத கேலண்டர்ல பார்த்துட்டு அந்த நாள்ல போய் பார்க்கறாங்க. அந்த நாள்ல அடுத்ததாக புதிதாக சந்தன காப்பு வந்து சாத்திடுவாங்க. அதனால அதுக்கு முந்தைய நாள் நீங்க போனீங்கன்னா தான் இந்த மரகத சிலையை வந்து நீங்க சந்தன காப்பு நீக்கப்பட்டு பார்க்க முடியும். அப்படி சந்தன காப்பானது நீக்கப்பட்ட நிலையில பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடியவங்க தவறாம இந்த ஒரு விஷயத்த மறக்காம வந்து உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்த ஆண்டாவது நீங்க கரெக்டா போய் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உத்திரகோசமங்கையில நடைபெறக்கூடிய சிறப்பான விழாவாக தாங்க இந்த ஆருத்ரா தரிசனமானது பார்க்கப்படுறாங்க. அதாவது ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் பிரசித்தி பெற்றது. அது போலதான் இந்த உத்திரகோசமங்கையில ஸ்பெஷல் அப்படின்னாலே ஆருத்ரா தரிசனம் தாங்க. இதே போலதான் சிதம்பரத்திலையும் ஆருத்ரா தரிசனம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே வந்து நடைபெறும். பொதுவாக நம்ம எப்படி வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே நம்ம மைண்டுக்கு ஸ்ரீரங்கமும் திருப்பதியும் ஞாபகத்துக்கு வருதோ அதே போலதாங்க ரொம்பவே பழமையான இந்த கோவில்ல ஆருத்ரா தரிசனம் என்றாலே அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடிய திருத்தலமாக சிதம்பரத்தை அடுத்து உத்திரகோசமங்கை தான் வந்து காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த மரகத லிங்கத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சந்தன காப்பானது கலைக்கப்படும் பொழுது பக்தர்களுக்கு அந்த சந்தனமானது பிரசாதமாகவே கொடுக்கறாங்க. இந்த ஒரு சந்தனத்தை வாங்கி வந்து வெந்நீர்ல கரைத்து சாப்பிட்டோம் அப்படின்னா தீராத நோயெல்லாம் தீர்ந்து போகும் என பக்தர்கள் அனைவருமே வந்து நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த உத்திரகோசமங்கையில் நடைபெறக்கூடிய ஆருத்ரா தரிசனத்திற்கு அப்படின்னு நிறைய பழைய புராண கதைகள் எல்லாம் காணப்படுது. அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தெளிவா பார்க்கலாங்க. அதாவது சிதம்பரத்திற்கு அடுத்து ரொம்பவே சிறப்பான கோவில் அப்படின்னு சொன்னாலே அது இந்த உத்திரகோசமங்கை தான். சிவனாருடைய சொந்த ஊர் என்று கூட இந்த இடத்தை தாங்க வந்து சொல்றாங்க. இங்கேயே நிறைய அதிசயங்களானது நடந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில தான் இந்த பாலானது நீல நிறமாக மாறிய அற்புதமான ஒரு காட்சியும் கூட.
இது சிவபெருமானுடைய அருளாகவும் இருக்கலாம், இல்லை முந்தைய செய்திருக்கக்கூடிய அபிஷேகத்தின் பொழுது அதன் மேலே வந்து பால் ஊற்றும் பொழுது கூட இந்த நிறமானது மாறியிருக்கலாம். எது எப்படியாக இருந்தாலுமே கூட ஆலயத்தில் நடைபெறும் பொழுது அது அதிசயங்களாக தாங்க பார்க்கப்படுது. மேலும் ஒவ்வொரு கடவுளுக்குமே சக்தியானது நிறைந்து இருக்கு அப்படின்றத மக்கள் அனைவருமே இன்றளவும் மனதளவில் வந்து நம்பிட்டு இருக்காங்க. அவர்களுடைய அதிசயங்கள் மூலமா நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்களை வந்து ஏற்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நம்ம எப்படியாப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் ஆலயத்திற்கு சென்று வரும் பொழுது ஒரு மன நிறைவை வந்து நம்மளால பெற முடியுது. இப்படி உங்களால முடிந்தா அபிஷேகத்திற்கு தேவையான எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இதுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாதுங்க. சிவபெருமானை நீங்க மனதார நினைத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்க வேண்டும், மன நிம்மதி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா உங்களால என்ன பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ நீங்க வாங்கி கொடுக்கலாம். சிவபெருமான் அவருடைய திருவிளையாடலை நடத்திய திருத்தலமாக இந்த திருத்தலம் தாங்க காணப்படுது. சொல்லப்போனா இந்த உத்தரகோச மங்கையினுடைய திருப்பணிகள் அனைத்தும் பாண்டிய மன்னர்களே வந்து செய்திருக்காங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதனால அவர்களுடைய தலைநகரமாகவும் சில நாட்கள் வந்து இந்த ஊர் வந்து காணப்பட்டிருக்குங்க. மேலும் இங்க இருக்கக்கூடிய மூலவருக்கு மங்களநாதர், காட்சி கொடுத்த நாயகர், பிரளகேசவர் அப்படின்ற பெயர் எல்லாமே வந்து இருக்குங்க. வாழ்வில ஒரு முறையாவது சென்று தரிசிக்க வேண்டிய முக்கியமான திருத்தலம் அப்படின்றத யாருமே வந்து மறந்துடாதீங்க. மேலும் சிவபெருமானார் வலைவீசி விளையாண்ட படலம் இங்கு தாங்க வந்து நிகழ்ந்திருக்கு. அதாவது வருடம் முழுவதுமே சந்தன காப்போடு காணப்படக்கூடிய மங்களநாதருக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே இந்த 32 விதமான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகம் வந்து செய்யறாங்க. அதாவது உத்திரம் என்பது உபதேசம் என்றும் கோஷம் என்பது ரகசியம் என்றும் பொருள்படுதுங்க. இந்த உத்தரகோச மங்கை என்பது சிவபெருமானார் பார்வதிக்கு அருளிய ஒரு மிகவும் ரகசியமான உபதேசம் என்று கூட சொல்லலாம். இதன் காரணமாக தாங்க இந்த ஒரு ஊருக்கு உத்தரகோச மங்கை என்ற பெயரே வந்து வழங்கியிருக்காங்க. ஆருத்ரா தரிசனமானது எப்படி உருவானது, ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது என்ன உணவு செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே வந்து பதிவுகளாக வந்து கொடுத்திருக்கோம். இன்னும் அதெல்லாம் பார்க்கல அப்படின்னா போய் மறக்காம பாருங்க. உங்களுக்கு அந்த வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.
மேலும் யாருக்கெல்லாம் உத்திரகோசமங்கை சென்று வந்த அனுபவம் இருக்கோ அவங்களும் தவறாம உங்களுடைய அனுபவத்தை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆருத்ரா தரிசனத்தின் பொழுது சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகப்பால் நீல நிறமாக மாறிய அற்புதமான வீடியோ காட்சியை இந்த பதிவின் மூலமா பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலில் நிறைய ஆன்மீகம் சார்ந்த அரிய வகை தகவல்களானது வீடியோக்களாக வந்து தினம்தோறும் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.